அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிற ராசி மகரம் ராசி. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ராசியிலேயே அதிக புகழ் வெளிச்சம் இல்லாதவங்க அப்படின்னு பார்த்தாலும் பகட்டு இல்லாதது போல காணக்கூடிய ஒரே ராசி யாருன்னா இந்த மகர ராசி தாங்க. ஆட்டு தலையும் மீன் போல உடலமைப்பும் கொண்ட மகரம் ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு அவங்க எப்படிப்பட்ட குணம் கொண்டவங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். மகரம் ராசியை பொதுவாக நிலம் ராசி அப்படின்னு குறிப்பிடுவோம். அது ஏன்னா அவ்வளவு பொறுமையான குணம் கொண்டவங்க இவங்க. அது மட்டும் இல்லாமல் மகரத்தில் இருக்கவங்க ஒரு உறவுக்காக எந்த அளவுக்குமே தன்னை அர்ப்பணித்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சரிங்க, உறுதியாக தெரியாத போதும் கூட அந்த ஒரு உணர்ச்சியை பயங்கரமாக வெளிப்படுத்துவாங்க. அன்பு பாசம் காட்டுறதுல எல்லாமே இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. மேலும் வந்துட்டு மகர ராசியில் இருக்கவங்க மிக ஆழமான உண்மையான அன்பை பெறுவதற்கு நாம் வந்துட்டு உண்மையான அன்பு வச்சாவே போதுங்க, அவங்க வந்துட்டு நமக்கு அடிமையாயிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அன்புக்கு அடிமையாகக்கூடிய ராசி இந்த மகர ராசி. மேலும் அவங்க வந்துட்டு அவங்களோட அன்பை ஆளுமையின்றி வெளிப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் இருக்கவங்க அம்மா அப்பாவை தெய்வமாக வணங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மகரம் ராசிக்காரங்க கிட்ட வந்துட்டு யாராவது எதிர்த்து நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கண்டிப்பாக வெறுப்பாங்க. மகர ராசிக்காரங்க மற்றவங்க கிட்ட கோபப்படும் போது கூட ரொம்பவும் சகிப்புத்தன்மையோட கோபம் படுவாங்க. அவங்கக்கிட்ட ஏன் வந்துட்டு அவங்க கோவப்படுறாங்க அப்படிங்கிறது முதல்ல யோசிப்பாங்க. அதனால் வந்துட்டு எதிர்த்து பேசுகிறதே அவங்கக்கிட்ட குறைவாக தான் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு கோபம் வராதுங்க. கோபம் வந்துட்டால் யாராலும் சமாதானப்படுத்த முடியாத அளவுக்கு கோபம் வரும். மற்றவங்களை புரிஞ்சுக்கிற குணம் இவங்கக்கிட்ட இயல்பாக இருக்கிறதுனால இவங்கக்கிட்ட ஒரு சிறப்பான குணங்கள் நிறையவே இருக்குங்க. மகரம் சூழலுக்கு ஏற்ப அவங்களோட மனநிலையை மாற்றிக்குவாங்க. இருந்தாலும் அவங்களுடைய பொறுமையை ஒரு அளவுக்கு தாங்க மீறி சோதிச்சிட்டோம் அப்புறம் நாம் வேதனைக்கு உள்ளாக வேண்டியதாக இருக்கும். அவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயலை மட்டும் செஞ்சுட்டா வச்சுக்கோங்களேன், கட்டாயம் நம்மளை விட்டு விலகவும் தயங்காத குணம் கொண்டவங்க மகர ராசிக்காரங்க. அற்புதமானவங்க, மென்மையானவங்க, நாகரிகம் தெரிஞ்சவங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஆனால் வந்துட்டு நேரம் அவங்களுக்கு வந்துடுச்சுன்னா இந்த செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்களே வச்சுக்கோங்களேன், கட்டாயம் அதை சிறந்த முறையில் செய்து கொடுக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசிக்காரங்க. இவங்கக்கிட்ட கடின உழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செயல்படுத்தி இதில் வெற்றி காண்பாங்க. ஆனாலும் சரி இவங்கக்கிட்ட ரகசியம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள எப்போவுமே உற்சாகமாக வச்சுக்கூடிய ராசியாகவும் இருப்பாங்க. நான் முன்னேறி போகிறேன்னா என் கூட இருக்கவங்களையும் முன்னேற்றிட்டு போகணுங்கிற ஒரு இயல்பு இவங்கக்கிட்ட இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு பொதுவாக யார்கிட்டையுமே இருக்காதுங்க. நம்ம எப்படி முன்னேறணும் அப்படிங்கிற குணம் இருக்கும். அதற்கு நம்ம என்ன எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மாதிரி தான் எல்லோரும் யோசிப்பாங்க. ஆனால் இந்த மகர ராசிக்காரங்க மட்டும்தாங்க நம்ம எப்படி முன்னேறலாம்னு யோசித்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்களும் சேர்த்து முன்னேற்றி கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மனசு இவங்கக்கிட்ட இருக்கும். இருந்தாலும் சரிங்க, அவங்க மனசுக்கு மட்டும் பிடிச்சிச்சுன்னு வச்சுட்டுக்கோங்களேன், அவங்க வந்துட்டு அவ்வளோ உறுதுணையாக இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கட்டாயம் அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, விட்டுடு விட்டுடுவாங்க. மேலும் வந்துட்டு அவங்கக்கிட்ட நம்ம நல்லவங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணுங்க. மகர ராசிக்காரங்கிட்ட நல்லவங்கன்னு பேர் வாங்கினா அவங்களோட வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக அமையுங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மகர ராசிக்காரங்க ஒருத்தங்களை பார்த்தாங்களே சொல்லிடுவாங்க அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு. இவங்கக்கிட்ட நம்ம நல்லவங்க பேர் வாங்குறதுல ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ ஆழமான ஒரு கருத்து கொண்டவங்களாக இருப்பாங்க இந்த மகரம் ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட ம மகர ராசிக்காரங்கிட்ட ஒரு சிறப்பான குணம் இருக்குங்க. அது என்னன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட குடும்பத்தை பாதுகாக்கிறத விட நமக்கு பெரிய வேலை என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டு விளங்கக்கூடிய ராசி இவங்க தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை வந்துட்டு தன் குடும்பத்தில் ஒருவராக யாரையாவது நினச்சிட்டாங்களா அவங்கள பொத்தி பாதுகாக்குவாங்க. அவங்களுக்கு ஏற்படும் அனைத்து கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்துலேயுமே இவங்க ரொம்பவும் ஆதரவாக இருப்பாங்க. இதை நான் வந்துட்டு நிறைய மகர ராசிக்காரங்கிட்ட பார்த்துருக்கேன். இந்த குணம் உங்ககிட்ட இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மகர ராசிக்காரங்க ரொம்பவும் நம்பகத்தன்மையாக இருப்பாங்க. ஒரு செயலில் நிலையானவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அனைவரையுமே சரி விகிதத்தில் அன்பு காட்டுவாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, அவங்களுக்குள்ளே இருக்கிற அன்பு அப்படிங்கிறது குறையவே குறையாது. அதுவும் அதனால தான் இவங்கக்கிட்ட முடிவில்லாத அன்பையும் ஆதரவையும் பெற நாம் இவங்கக்கிட்ட உண்மையாக இருந்தாவே மகர ராசிக்காரங்க நமக்கு நல்லது செய்வாங்க. இவங்க கிட்ட தன்னம்பிக்கை அப்படிங்கிறது நிறைஞ்சு காணப்படும். இவங்க வந்துட்டு ஆழ்மன விருப்பங்களை அடைய சத்தம் இல்லாமல் கடினமாக உழைப்பாங்க. மகரம் அவங்களுக்குள்ள குடும்பத்தையும் சேர்த்தே உயர்த்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்பொழுதுமே லட்சியங்கள் வந்துட்டு ரொம்பவும் கனவாக இருக்கும். அது எப்படியாவது நம்ம கட்டாயம் வெற்றி பெறணும் அப்படின்னு உழைக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசிங்க. இவங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட கிரக பயிற்சி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக பயிற்சியின் மூலம் ஏற்படும் மாற்றங்களால் என்ன நன்மைகள் வரும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பதிவு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகரம் ராசியில் உள்ள உத்திராடம் இரண்டு மூன்றாம் நான்காம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் இருக்கு இல்லையா? உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரனும் ராகுவும், சுகஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இருக்காங்க. பாக்கிய ஸ்தானத்தில் உங்களுக்கு கேது பகவான் அமைஞ்சிருக்காரு. இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த கிரக நிலைகள் இப்படி அமைஞ்சிருக்கிறது மூலம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, நியாயம், நேர்மை இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா வகையிலையுமே ஒரு சிறந்த மாதமாக அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில மன வருத்தங்கள், கஷ்டங்கள் எல்லாமே இருந்திருக்கும் இல்லையா? இது எல்லாமே இப்போ தீர்ந்து உங்களது வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரத்து அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். மேலும் உங்களது கஷ்டங்கள் அனைத்தும் உங்களை விட்டு தீர நீங்கள் வந்துட்டு பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஆஞ்சநேயர் பகவானை வணங்கிட்டு வந்தீங்களா உங்களது வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயலுமே நன்மையில் முடியுங்க.
உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் ஒரு கண் திருஷ்டி கோளாறு முதற்கொண்டு உங்களது மன தைரியம் அதிகமாக இருக்கும். உங்களது மனதில் ஏற்படும் குழப்பங்கள் தீர உங்களுக்கு ஆஞ்சநேயர் பகவான் உறுதுணையாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்டில் ஆஞ்சநேயருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. ஆஞ்சநேயரின் பரிபூரண அருளும் பெற்று நீங்கள் வளமுடன் வாழ நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இப்படி நீங்கள் செய்கிறதன் மூலம் வந்துட்டு உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த எதிர்ப்புகள் விலகுவதற்கு ஒரு சிறந்த காரணமாக அமையுங்க. நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்திருந்த காரியம் நீங்கள் இப்போ எடுத்து முயற்சி செஞ்சு நடத்துனீங்களா கட்டாயம் உங்களுக்கு நல்ல பலன் தருங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூர்களில் இருந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் வரும். சிலர் எல்லாமே வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்குவதற்கான வாய்ப்பு அமையும். வேலை சம்மந்தமாக வீண் வழக்கு விவகாரம் உங்களுக்கு வரக்கூடும் அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த செயல் ரொம்ப எல்லா செயல்லையுமே ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இது கொஞ்சம் பாதகமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா வந்துட்டு எச்சரிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அவசியமாக கட்டாயம் இந்த மாதம் தேவை. சுக்கிரனோட சஞ்சாரத்தினால வெளி வெளிநாட்டு பய பயண வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வரலாம். ஆனால் எதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கெல்லாம் வெளியூர் பயணம் வருங்க. எதிர்பாலினத்தரோடு பழகும்போது நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க மூலியம்தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறதே வரக்கூடும் அப்படிங்கிறதுனால. தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். இது வரைக்கும் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி நார்மலாக இருக்கும். பார்ட்னரோடு சேர்ந்து தொழில் செய்கிறவங்க எல்லாமே ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. ஆனால் வந்துட்டு கடன் தொல்லை கொஞ்சம் தலை தூக்கும். அதனால் கடன் வாங்குற விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா அதிகமாக கடன் வாங்கிட்டு கட்ட முடியல அப்படின்னு சொல்லி மன வருத்தத்துக்கு ஆளாகக்கூடாது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கூடுதலாக பணி கிடைக்கும். இடமாற்றம் வர வாய்ப்பு இருக்கிறது மூலம் அலைச்சல் உண்டாகும் மாதமாக உங்களுக்கு அமைய போகுது. தடைப்பட்டு இருந்த பணம் வேணால் கைக்கு வந்து சேருங்க. குடும்பத்தில் அமைதி நிலவ நீங்கள் என்ன பண்ணலான்னா எல்லாருமே கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே அமைதி நிலவ நீங்கள் என்ன பண்ணலான்னா கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் நல்லதாக இருக்கும். ஏன்னா மன வருத்தம் உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். குடும்ப விஷயத்திலுமே உங்களோட பிள்ளைகளின் உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. வாகனத்தில் செல்லும்போது ரொம்பவும் கவனமாக இருங்க. வேகமாக போகாதீங்க. பெண்களுக்கு இந்த மாதம் வந்துட்டு எதிலுமே தேவையற்ற வீண் கவலை உண்டாகுங்கிறதுனால கொஞ்சம் கவனம் உங்களுக்குமே தேவைங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். கடன் விஷயங்களில் ரொம்பவும் கவனமாக இருங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு யோகக்காரகன் சுக்கிரன் ராசிநாதன் சனிக்கு கேந்திரம் பெறதுனால எதையுமே சாதிக்கும் திறமை கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. நினைச்ச காரியத்தை நினைச்சபடி நடத்தி முடிக்க நீங்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சால் நல்லதாக இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறதோட அவர்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடுங்கிறதுனாலேயே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் கொஞ்சம் தாமதமாக நடக்குங்க. அரசியலில் இருக்கவங்கள மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படுங்கிறதுனால நீங்களும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மேலிடம் சொல்கிறத காதில் வாங்காதவங்க போல் இருக்காதீங்க. எல்லோரையுமே அனுசரித்து போனால் நன்மையாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேணால் உங்களுக்கு வேகம் அதிகரிச்சிருக்கும். அந்த விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. நினச்ச காரியத்தை செய்து முடிக்க உங்களது முயற்சிகள் சாதகமான பலனை தரணும்னா நீங்கள் வந்து விடாமுயற்சியோடு அந்த செயலை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு நல்லதாக செஞ்சு முடிங்க. அது மட்டும் இல்லாமல் வீண் மனக்கவலை உண்டாகுங்கிறதுனால யார் ஒருத்தர்கிட்டையுமே எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க.
கூட வேலை செய்கிறவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. அவங்களோட வே வேலைகளை நீங்கள் எடுத்து செய்யும்போது ரொம்பவும் கவனமாக செய்யுங்க. உங்களது வேலையை வந்துட்டு அவங்கக்கிட்ட இப்போ செஞ்சு கொடுங்கன்னு கொடுத்தா கூட அவங்க செஞ்சு கொடுத்தது சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலையை யாருக்கிட்டையுமே கொடுக்காதீங்க. ஏன்னா சின்ன தப்பு நடந்தால் கூட அதனோட விளைவுகள் பெரிதாக அமையும். அதனால தான். மேலும் வந்துட்டு மாணவர்களுக்கு இந்த மாதம் பாடங்களை மிகவும் கவனமாக படிக்கிறது ரொம்பவும் அவசியங்க. நீங்கள் வந்துட்டு உங்கள் கூட இருக்கிற சக மாணவர்களோட கொஞ்சம் நிதானமாக பழகிறது ரொம்பவும் நல்லதாக அமையும் இந்த மாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் பண்ணுறதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். மறக்காமல் ஆஞ்சநேயர் வழிபாடை செஞ்சுடுங்க. உங்களது வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து இன்னல்களையும் போக்க ஆஞ்சநேயர் பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.